பத்தொன்பதாம் நூற்றாண்டில் யாழ்ப்பாணத்தில் கொலை குற்றத்திற்காக தூக்குத்தண்டனை பெற்ற சுப்பிரமணியம் கோவிந்தசாமி என்ற கைதி ஒருவர் சிறைச்சாலையில் இருந்தார். சிறைச்சாலை கைதிகள் மத்தியில் ஊழியம் செய்து வந்த நற்செய்தி பணியாளர் ஒருவர் அவரை சந்தித்து அன்பாக பேசி, இயேசு உங்களை நேசிக்கிறார் என்று கூறினார். தன்னையும் ஒரு பொருட்டாக மதித்து நேசிப்பவர் எவரும் உண்டோ என வியந்த அவர் நம்ப மறுத்து, உண்மைதானா என வினவினார். நற்செய்தி பணியாளர் தமது கையிலிருந்த வேதபுத்தகத்தை காட்டி, இப்புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும் உண்மை அதுவே என கூறினார். அதைத் தொடர்ந்து பல வாரங்கள் இருவரும் வேதபுத்தகத்தை சேர்ந்து வாசித்து இயேசுவின் தியாக அன்பை குறித்து சிந்தித்தனர். தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் நாளுக்கு முன்னர் அக்கைதி ஆண்டவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று பிரெக்கன்ரிட்ஜ் என்ற புது பெயரும் பெற்றார். அவரை தூக்கிலிட்ட பின் அவருடைய உடைமைகளை அவரது சிறை அறையிலிருந்து எடுத்துச் செல்ல அவரது உறவினர் வந்தனர். அப்போது அவர் தலையணைக்குக் கீழே ஒரு சிறு காகிதத்தில் இப்பாடல் எழுதப்பட்டிருந்தது. இப்பாடலின் ஒவ்வொரு அடியையும் தன் வாழ்வின் அனுபவச் சாட்சியாக பிரெக்கன்ரிட்ஜ் எழுதியிருக்கிறார் என கூறினால் அது மிகையாகாது. அவர் தன் வாழ்வின் இறுதி நாட்களை நல் நம்பிக்கையுடையவராய் தன் அன்பர் இயேசுவோடு என்றென்றும் வாழும் பரலோக வாழ்வை எதிர்நோக்கியவராய் தைரியத்துடன் சாட்சியாக அச்சிறைச்சாலையில் நடத்தியிருப்பார் என்பதில் சந்தேகமில்லை.